தீபாவளினாவே பட்டாசும் பலகாரம் தான். ஆனா சுகர் இருக்கவங்க எப்படி ஸ்வீட் சாப்பிட முடியும்? நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய பேர் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நம்ம சாப்பிட முடியுமா? அதை மீறி ஸ்வீட் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு கில்ட் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். யூஸ்வலா எடுத்துக்கிற லட்டு, பூந்தி, ஜிலேபி, மைசூர் பாக்கெல்லாம் சாப்பிட்றதை விட்டுட்டு நான் சொல்ற ஸ்வீட் ரெசிபி நீங்க ட்ரை பண்ணுங்க. தீபாவளியை பட்டாசா கொண்டாடலாம். நீங்க மெயினா வந்து erythritol, monk fruit, stevia and allulose. அது கூட நீங்க மெயினா யூஸ் பண்ண வேண்டியது நட்ஸ், பாதாம், வால்நட், பிஸ்தாஷியோஸ், முந்திரி, மெக்கடேமியா நட்ஸ், பிரேசில் நட்ஸ், இது எல்லாமே சேர்ந்து ஒரு காம்பினேஷனா நீங்க பண்ணும்போது அவ்வளோ அற்புதமா இருக்கும். அது கூடவே நீங்க ஆர்கானிக் கோகோ பவுடர் யூஸ் பண்ணலாம். Or else 80 to 90% dark chocolate use பண்ணும்போது அந்த ஃப்ளேவரும் ரொம்ப அருமையா இருக்கும். இப்படி செஞ்ச நீங்க ஸ்வீட்ஸை சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் ஃப்ளாட்டா இருக்கும், சுகர் கிரேவிங்ஸும் இருக்காது, கில்ட் ஃப்ரீ தீபாவளியும் அழகா கொண்டாடின மாதிரி இருக்கும். ஸ்வீட்டுக்கு நான் சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பட்டாசும் பார்த்து கேர்ஃபுல்லாக வெடிங்க. Have a wonderful and safe Diwali.